இப்போதெல்லாம் பலருக்கு தினசரி தலைக்கு குளிப்பது வழக்கமாகிவிட்டது. இது சிலருக்கு புத்துணர்ச்சியை தரும், மற்றவர்களுக்கு சுத்தமாக உணர வைக்கும். ஆனால் தினமும் தலைக்கு குளிப்பது நம் முடி மற்றும் தலைக்கு நல்லதா என நமக்குள் ஒரு கேள்வி எழலாம். இந்த வீடியோவில் தினசரி தலைக்கு குளிப்பதன் நன்மை தீமைகளை விரிவாக பார்க்கலாம். தினசரி தலைக்கு குளிப்பதன் நன்மைகள். தினசரி தலைக்கு குளிப்பதன் மூலம் வியர்வை, அழுக்கு மற்றும் அதிகப்படியான எண்ணெயை நீக்கி முடியை சுத்தமாக வைத்திருக்க முடியும். இது பொடுகு, அரிப்பு மற்றும் பிற தலைமுடி பிரச்சனைகளை தடுக்க உதவும். தினசரி தலைக்கு குளிப்பது மன அழுத்தம், சோர்வை குறைத்து புத்துணர்ச்சியான அனுபவத்தை கொடுக்கும். தலை குளித்த பிறகு அதிலிருந்து வரும் வாசனை நம் மனநிலையை மேம்படுத்தி சுய நம்பிக்கையை அதிகரிக்க உதவும். தினசரி தலைக்கு குளிப்பதன் தீமைகள். தினசரி தலைக்கு குளிப்பதன் மூலம் முடியின் இயற்கையான எண்ணெய் அகற்றப்பட்டு முடி அதிகமாக உலர்ந்து மென்மையாகி உதிர ஆரம்பிக்கலாம். குறிப்பாக மெல்லிய பட்டு போன்ற முடி கொண்டவர்களுக்கு இது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். தினசரி shampoo பயன்படுத்துவதால் மயிரிழைகள் வறண்டு பொடுகு உருவாகும் வாய்ப்புள்ளது. அடிக்கடி shampoo பயன்படுத்துவது முடியின் keratin அமைப்பை பாதித்து முடியும் அடர்த்தியை குறைத்து எளிதில் உடையக்கூடியதாக மாற்றும். மேலும் இவ்வாறு செய்வது முடியும் கருமை நிறத்தை மங்க செய்து செம்பட்டை முடி உருவாவதற்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிக உடல் உழைப்பை இல்லாத நபராக இருந்தால் தினசரி தலைக்கு குளிப்பதை தவிர்க்க வேண்டும். தலையில் எண்ணெய் பசை அதிகம் கொண்டவர்கள், வெளியே சென்று அதிகம் வேலை பார்ப்பவர்கள் மற்றும் தூசி, அழுக்கு அதிகம் உள்ள மூடப்பட்ட சூழலில் வேலை பார்ப்பவர்கள் தினசரி கட்டாயம் தலைக்கு குளிக்க வேண்டும். எனவே நீங்கள் எது போன்ற பிரச்சனைகள் மற்றும் சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தினசரி தலைக்கு குளிக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவெடுத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.